வணக்கம். ஒருவரி செய்திகளிலிருந்து நான் உங்கள் வாசு. இன்னைக்கு என்னென்ன செய்திகள்னு பாத்திர வேண்டாமா? வாங்க பார்த்துடலாம். வரும் லோக்சபா தேர்தலில் உத்தரப்பிரதேச மாநிலம் ரேபலியில் தாய் சோனியா காந்திக்கு பதிலாக காங்கிரஸ் சார்பில் பிரியங்கா காந்தி போட்டியிட வாய்ப்புள்ளது. இந்நிலையில் தான் பிரியங்கா காந்தியை எதிர்த்து அவரது தம்பி வருண் காந்தியை களமிறக்க பாஜக திட்டமிட்டு வருவதாக பரபரப்பான தகவல் வெளியாகியுள்ளது. மாலத்தீவில் நேற்று நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் அதிபராக இருக்கும் முய்சு கட்சி மொத்தமுள்ள 93 இடங்களில் 66 இடங்களை முய்சு கட்சி வென்றுள்ளது. இதனால் பெரும்பான்மைக்கு தேவையான இடங்களை வென்றுள்ளதால் மிக எளிதாக தான் விரும்பிய சட்டங்களை கொண்டு வர முடியும். மேற்கு வங்கத்தின் சிலிகுரியில் லோக்சபா தேர்தல் பரப்புரை மேற்கொண்ட ராஜ்நாத் சிங், காஷ்மீரின் ஒரு பகுதி பாகிஸ்தான் ஆக்கிரமித்திருக்கிறது. இந்த பகுதி பாகிஸ்தானின் நேரடி நிர்வாகத்தின் கீழ் இருந்து வருகிறது. ஆனால் இந்த பகுதி இந்தியாவுடன் நிச்சயம் ஒரு நாள் இணைக்கப்படும் என மத்திய அமைச்சர்கள் கூறி வருவதற்கு பாகிஸ்தானும் சீனாவும் கடும் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றன. இந்நிலையில் தான் இந்தியா அடைந்து வரும் வளர்ச்சியை கருத்தில் கொண்டு பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் மக்களை நம்முடன் இணைய வேண்டும் என கூறுகின்றனர் என கூறினார். ஆந்திரா லோக்சபா தேர்தலில் கடப்பா தொகுதியில் முதல்வர் ஜெகன்மோகன் ரெட்டியின் தங்கையும் அம்மாநில காங்கிரஸ் கமிட்டி தலைவருமான YS Sharmila களம் காண்கிறார். ஆந்திராவை அலற வைத்த விவேகானந்தா ரெட்டியின் கொலையை ஜெகன்மோகன் ரெட்டிக்கு எதிரான ஆயுதமாக கையில் எடுத்துள்ளார் YS Sharmila. இரண்டாக உடையும் ஆப்பிரிக்க கண்டம் பிரிய தொடங்கியுள்ளதாக அறிவியலாளர்கள் தெரிவித்துள்ளனர். ஆப்பிரிக்க கண்டத்தின் ஒரு பகுதி இந்தியாவின் அரபிக்கடல் பகுதியில் இருக்கும் மாநிலங்களோடு மோதும். இதனால் உருவாகும் புதிய மலைகள் காரணமாக கேரளா, மகாராஷ்டிரா, கர்நாடகா குளிர் பிரதேசங்களாக காஷ்மீர் போல மாறும். ஆனால் இவைகளெல்லாம் நடக்க சில லட்சம் வருடங்கள் ஆகலாம் என கூறுகின்றனர். பாஜக தலைமையிலான மத்திய அரசு இந்திய ரயில்வே துறையை திறமையற்றது என்று நிரூபிக்க விரும்புவதாக காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி குற்றம் சாட்டியுள்ளார். ரயில்வே துறையை லாபமற்றது, திறம்பட செயல்படுத்த முடியாத ஒன்று என்று காட்டுவது மூலம் அதை தனது நண்பர்களுக்கு விற்க முயல்கிறது பாஜக அரசு. இதனால் சாமானியர்களின் போக்குவரத்தை காப்பாற்ற மோடி அரசை ஆட்சியில் இருந்து அகற்ற வலியுறுத்தி பிரச்சாரம் மேற்கொண்டார் ராகுல் காந்தி. தாம்பரம் ரயில் நிலையத்தில் 4 கோடி ரூபாய் பண பறிமுதல் செய்யப்பட்ட விவகாரத்தில் போலீஸ் விசாரணைக்கு நயினார் நாகேந்திரன் தாம்பரம் காவல் நிலையத்தில் ஆஜராகவில்லை. மாறாக அவரின் வழக்கறிஞர் காவல் நிலையத்தில் ஆஜராகி ஆய்வாளர் பாலமுருகனிடம் மனு ஒன்றை அளித்துள்ளார். அதில் நயினார் நாகேந்திரன் ஆஜராக 10 நாள் கால அவகாசம் வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தலில் விருதுநகர் தொகுதியில் காங்கிரஸ் சார்பில் போட்டியிட்ட மாணிக்கம் தாக்கூரின் ஆதரவாளர்கள் தேர்தல் விதிமுறைகளை மீறி வாக்காளர்களுக்கு டோக்கன்கள் விநியோகித்ததற்காக குற்றம் சாட்டி அவரை தகுதி நீக்கம் செய்யவும் அவர் மீது நடவடிக்கை எடுக்கவும் தேர்தல் ஆணையத்திற்கு உத்தரவிடக் கோரி விருதுநகரை சேர்ந்த செல்வகுமார் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்துள்ளார். தேர்தல் ஆணையம் நடவடிக்கை எடுக்கும் எனவும் விளம்பர நோக்கத்தோடு இந்த மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக கூறி நீதிபதிகள் தள்ளுபடி செய்தனர். மதுரை சித்திரை திருவிழா ஏற்பாடு மற்றும் பாதுகாப்புக்காக இந்து சமய அறநிலைத்துறை செயல்பாடுகளுக்காக உயர்நீதிமன்ற மதுரை கிளை நீதிபதிகள் பாராட்டு தெரிவித்ததோடு அழகர் ஆற்றில் இறங்கும் போது வைபவத்திற்காக வைகை ஆற்றுக்குள் 2400 நபர்கள் மட்டுமே அனுமதிக்க வேண்டும் எனவும், மேலும் அழகர் மீது தண்ணீர் பீச்சி அடிப்பதில் பாரம்பரிய விதிமுறைகளையே கடைபிடிக்க வேண்டும் எனவும், ரசாயனம் கலந்த தண்ணீரோ அல்லது பால் தயிர் கலந்த தண்ணீரோ அடிக்கக்கூடாது எனவும் கட்டுப்பாடுகளை விதித்துள்ளது நீதிமன்றம்.